வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள் 56, திங்கட்கிழமை, டிசம்பர் 9 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
லட்சிய பேராசிரியர்களுக்கான வையத் தலைமை கொள் முகாமின் இரண்டாம் நாள் டிசம்பர் 8 நேற்று இரண்டாம் நாள் முகாம் காலை சரியாக 9 மணிக்கு திரு ஜோகராஜ் அவர்களின் உற்சாகமான பாடலுடன் தொடங்கியது. பின்னர் ஒருவரை பற்றி ஒருவர் தெரிந்து கொண்டு இணக்கமாகுவதற்கான மாநில குழுவினால் தயாரிக்கப்பட்ட 24 செயல்பாடுகளை உள்ளடக்கிய தாள் அனைத்து பேராசிரியர்களுக்கும் வழங்கப்பட்டன. தனித்தனியாக அனைத்து பேராசிரியர்களும் சென்று அத்தாளில் உள்ள செயல்பாடுகளுக்கு உரியவரின் பெயரினை எழுதி கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பேராசிரியர் ஒருவர் இதுவரை 16 முறை இரத்த தானம் செய்திருக்கிறார் என்ற தகவலும் இதன் மூலம் கிடைத்தது. இதன் மூலம் தனிப்பட்ட முறையில் பல பேராசிரியர்களின் செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள முடிந்தன என்று அனைவரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். பின்னர் நல்லூர் வட்டத்தில் உள்ள கலாம் ஜோதி, மாணிக்க மாணவர்கள் திறமை திருவிழா, 3 மணி நேர அதிரடி சேவை, கலாம் பாசறை, போட்டித் தேர்வுகள், செம்மை இல்லம், கல்வி கோயில் ஆகிய துறைகளின் பொறுப்பாளர்கள் அந்தந்த துறைகளில் நடக்கும் செயல்பாடுகளை விரிவாக விளக்கினர். குறிப்பாக செம்மை இல்லம் பற்றி குறிப்பிடும் பொழுது பேராசிரியர் ஒருவர் அவரது இல்லத்தில் 10 அம்சங்களில் 9 அம்சங்கள் பொருந்துவதாக தெரிவித்தார். தேநீர் இடைவேளையை தொடர்ந்து பாலுவையா அவர்கள் மாணிக்க மாணவர்களை கண்டறியும் முறையினை தெளிவாக எடுத்துரைத்தார். அடுத்ததாக பேராசிரியர் பழனிதுரை ஐயா அவர்கள் அரசியலமைப்பு சாசனத்தின் முகப்புரையின் அவசியத்தையும் அதை முதல் தலைமுறை வாக்காளர்களான கல்லூரி மாணவர்களிடம் கொண்டு செல்ல வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார்.
காந்தி சொன்ன பஞ்சாயத்து ராஜ்யங்கிறது வேற, இதுவே நமக்கு தெரியாது. அவர் வந்து ஒட்டுமொத்தமான இந்த சமூக அமைப்பு, இன்றைக்கு நாட்டினுடைய அமைப்பு, ஆளுகை அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதிகமான பொறுப்பு மக்களுக்கு இருக்கணும், குறைவான பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கணும். இந்த அதிகமான பொறுப்பு மக்களுக்கு இருக்கணும் அப்படின்னா மக்களை அறிவு சார்ந்து அவர்களை சிந்திக்க வைக்கணும், பொறுப்புள்ளவர்களாக மாற்றணும். அப்ப மிகப்பெரிய வேலை எங்கே நடைபெற வேண்டி இருக்கிறது என்றால் சமூகத்தில் நடைபெற வேண்டியிருக்கிறது. எப்படி சுதந்திர போராட்டத்திற்கு மக்களை தயார் செய்தோமோ அதே போல சுதந்திரமடைந்த ஒரு நாட்டில் சுதந்திரமாக சுயாட்சி செய்யக்கூடிய பொறுப்பு மிக்க சிந்தனை இருக்கக்கூடிய மனிதர்களை உருவாக்கணும். அதுக்கு பிறகு பண்ணினா அது நிற்கும், இல்லைன்னா இருக்காது. ஆனால் இந்த கான்ஸ்டியூஷன்ல அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்கும். எப்படி ப்ரொவிஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுதந்திரம் என்பதும் சமத்துவம் என்பதும் சகோதரத்துவம் என்பதும் நீதி என்பதும் மக்களுடைய மாண்பு என்பது இதெல்லாம் குறிப்பிடப்பட்டு இது யார் மூலமாக செய்யப்பட வேண்டும் அப்படின்னு இருக்கும்.
அதனைத் தொடர்ந்து பேராசிரியர்கள் அனைவரும் தங்கள் மாணவர்களிடமும் தாங்கள் வசிக்கும் பகுதியிலும் அரசியலமைப்பு சாசன முகப்புரை பற்றிய விழிப்புணர்வு அளிப்பதாக உறுதியளித்தது குறிப்பிடத்தக்கது.
சுவையான மதிய உணவிற்கு பிறகு திரு பாலுவையா அவர்கள் குழுவாக செயல்படுவதனால் உருவாகும் சக்தி சமூகத்தில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்று உணர வைத்தார். அடுத்ததாக பின்னூட்டத்தில் பேராசிரியர்கள் அனைவரும் முகாமிற்கு பின் அவர்களுக்குள் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டதாகவும் அதற்கு முக்கிய காரணம் இந்த முகாமின் மாறுபட்ட அணுகுமுறைதான் என்றும் தெரிவித்தனர்.
நாங்கன்றதை மட்டும்தான் நான் அனலைஸ் பண்ணிட்டே இருந்தேன். அவங்க ஒரு போட்டிகள் நடத்துறீங்கல்ல, நான் யோசிக்கிறேன் தூத்துக்குடியில எந்த ஸ்கூல் இருக்கு, எங்க போய் இந்த திறன் போட்டியை நடத்தினா நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இது மட்டும்தான் ஓடிட்டே இருந்தது எனக்கு. அதோடைய செயல்பாடுகள் எப்படி பண்ண போறாங்கன்றதை இனி தெரிஞ்சுக்கிட்டு என்னால் அதை முடியும்னா அதை எடுத்துட்டு போவேன்.
இப்படி ஒரு எப்படி ரொம்ப சிம்பிளா இருக்கிறாங்க இவங்க எல்லாமே, எந்த விதமான ஒரு பந்தா இல்லாம இவ்வளவு தூரம் செஞ்சுட்டு அமைதியா பண்ணிட்டு இருக்காங்கும் போது, இன்னொன்னு இந்த மேம் சொன்ன மாதிரி தான் இந்த இதுல எந்த ஒரு ஷெடியூலுமே இல்லை பாருங்க. இதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம், இதை செய்ய போறோம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஆனா அழகா வந்துட்டு இருக்கு, அப்படியே எந்த தொய்வும் இல்லாம அழகா வந்துட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. டெஃபினெட்லி எங்களால முடிஞ்ச வகையில இந்த நல்லூர் வட்டத்தோட இணைந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்க எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பா செய்வோம். அதுக்கான உறுதியை உங்களுக்கு கொடுக்குறோம்.
காலேஜில் எல்லா மாணவர்களையும் என்கேஜ் பண்ணுறதுல நிறைய என்கேஜ் பண்ணுறது எங்கள் காலேஜில் நான் தான். எல்லா மாணவர்களையும் பிடிச்சி எதுலையாவது இழுத்து விட்ருவேன். யூத் ரிசோர்ஸ் சென்டர், NSS எல்லாத்துலேயுமே இது பண்ணுவாங்க. பசங்களை பிடிச்சி எல்லாரையும் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் இழுத்து விட்ருவேன். பட் அதில் நிறைய சவால்களும் இருக்குது, நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, அதில் எதிர்கொள்ளணும். Over period of time sometimes என்ன இருக்குது, என்ன இவங்களை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இவங்களை இது பண்ணணுமா அப்படின்ற சில தாட்ஸும் எனக்குள்ள சில நேரம் வந்திருக்குது. பட் இந்த 2 நாளில் எனக்கு என்ன ஒரு ஸ்பார்க் வந்திருக்குன்னா, I should continue to do this. இதை வந்து நான் விட்டுறக்கூடாது, மாணவர்களுடைய முன்னேற்றத்தை இருந்துக்கிட்டே இருக்கணுன்ற ஒரு ஸ்பார்க்கு, ஒரு இன்ஸ்பிரேஷன் உங்களுடைய முகாம் இதிலிருந்து வந்திருக்குது. ஸோ அதற்கு எனக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி.
பேராசிரியர் பழனிதுரை ஐயாவின் நிறைவுரையை தொடர்ந்து சென்னை சில்க்ஸ் சந்திரன் ஐயா அவர்கள் வழங்கிய வாழ்த்துரை கூடுதல் சிறப்பாக அமைந்தது.
Nallorevattam வந்து எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, 20-24 வருஷமாக எப்படி வந்து ஒரு ட்ரஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணாமல் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாமல் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு நேற்று காலையில் நான் பேசும்போது அதான் சொன்னேன். அதனுடைய மல்டி டைமென்ஷனாக பார்க்கும்போது இன்றைக்கி பேசும்போது சொன்னாங்க, இது மாதிரி வந்து வேர்ல்டு பேங்க் கட்டமைத்ததன்படி வந்து நம்மளுக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கவனித்து திருத்த மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நான் திருத்த விரும்புகிறேன். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் மட்டுமே வந்து சாதிக்கும் அப்படிங்கிறது நல்லோர் வட்டத்தினுடைய நம்பிக்கை.
மேலும் இந்த இரண்டாம் நாளின் ஒட்டுமொத்த நிகழ்வையும் கலாம் ஜோதி மாணவி செல்வி வீணாஸ்ரீ தொகுத்து வழங்கியது சிறப்பிற்குரியது. இறுதியாக லட்சிய பேராசிரியர்கள் துறையின் பொறுப்பாளர் பேராசிரியர் திரு காமராஜ் அவர்களின் மகிழ்ச்சியுரையோடு 2 நாள் முகாம் இனிதே நிறைவடைந்தது என்று இளைஞர் கள மாநில பொறுப்பாளர் செல்வி சரோஜினி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக கீர்த்திகா.
சாதாரண மனிதர்களின் பொறுப்பான செயல்பாடுகளினாலேயே நாடு உயிர்ப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதோ ஆர்டிஐ துறை பொறுப்பாளர் புதுக்கோட்டை திரு விமல் என்ன சொல்கிறார் என்று கேட்போமா?
இன்னைக்கு நம்ம என்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏரியா சபை. கிராம பகுதிகளில் வந்து கிராம சபை நடக்குது, மக்கள்கிட்ட வந்து அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் தமிழ்நாடு அரசு 2022 ஒரு ஜீவோ ஒன்று கொண்டு வந்தாங்க, 92 அப்படிங்கிற ஜீவோ. அந்த அரசாணை வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நகர்ப்புற உள்ளாட்சியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஏரியா சபை அந்தந்த பகுதிகளில் வந்து இப்போ வார்டு சபை, ஏரியா சபை வந்து பகுதி வாரியாக பிரித்து அதை வந்து மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து தீர்வு பண்ணுற விதமாகவும் அரசோட திட்டங்களில் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிற விதமாக வந்து இந்த அரசாணை வந்து கொண்டு வந்து மிக சிறப்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இது வந்து நடைமுறையில் இருக்கா அப்படின்னு பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. மக்களுக்கும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கும் சரி, இதை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் வந்து இருக்குது. அரசாங்கம் வந்து இதை வந்து வருஷத்துக்கு வந்து 4 தடவை வந்து நடத்த சொல்லியிருக்காங்க. இதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி. இப்போ அந்தந்த பகுதியில் உள்ள வார்டு மெம்பர் தான் இதோட தலைவர். அவர் தான் வந்து இந்த கூட்டத்தை வந்து கூட்டணும். கரெக்டாக இதுக்கு வந்து வருஷத்தில் 4 தடவை கூட்ட சொல்லியிருக்காங்க. வார்டை வந்து பார்த்தீங்கன்னா வார்டில் உள்ள உறுப்பினர் வந்து இதுக்குள்ள தலைவராகவும், வார்டில் உள்ள ஒவ்வொருத்தரை வந்து சபா உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதுலேருந்து நம்ம அடுத்தடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்தந்த பகுதியில் உள்ள மக்களோட பிரச்சனைகள் வந்து கண்டறிந்து தொடர்ந்து இதை வந்து செயல்பாட்டுக்காக 3 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து கட்டாயம் இந்த கூட்டத்தை வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து அரசாங்கம் வந்து அந்த அரசாணையிலே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை தாண்டி வந்து இப்போ வந்துருச்சு. இப்போ வந்து ஏரியா சபையை வருஷத்துக்கு 4 தடவை நடக்க வேண்டியது நடக்கலை அப்படின்னா யார் இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறது அப்படின்னா, இப்போ வந்து கவுன்சிலர் அந்த தலைவர் வந்து கூட்டலை அப்படின்னா இதை தாண்டி அந்த பகுதியில் உள்ள ஆணையரோ அல்லது பேரூராட்சினா செயல் அலுவலரோ இவங்க வந்து கட்டாயம் அந்த 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து இந்த கூட்டத்தை வந்து அவசியம் வந்து கூட்டணும். வரக்கூடிய நாளை மறுநாள் டிசம்பர் 10 உலக மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் வந்து இந்த ஏரியா சபை கூட்டம் வந்து நடத்த இருக்காங்க. இதை பற்றின மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலியை வந்து நம்ம வந்து போடுறோம். நம்ம வருடத்துக்கு வந்து 4 முறை, 3 மாதங்களுக்கு வந்து ஒரு முறை வந்து அவசியம் நடத்த சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்தெந்த தேதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய வாக்காளர் தினமான ஜனவரி 25, அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று, அடுத்த கட்டம் பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள் செப்டம்பர் 15ஆம் தேதியும், சர்வதேச மனித உரிமைகள் தினம் வர்ற டிசம்பர் 10. இதுமாதிரி வந்து வருஷத்துல 4 நாட்கள் வந்து கட்டாயம் இந்த ஏரியா சபை வந்து நடத்தி ஆகணும் அப்படி சொல்லி தான் இந்த அரசாணையை வந்து 92 வந்து கொண்டு வரப்பட்டது. அரசாணை வந்து எந்த ஒரு அரசு ஊழியர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை வந்து இது சரியாகவே வந்து மதிக்க எந்த ஒரு அரசாணையும் மதிக்கல. அதே போல் இந்த அரசாணையை வந்து 92 வந்து அவங்க வந்து மதிக்கிறது இல்லை.
Nallorevattam திரு பாலு அவர்கள் தாம் வசிக்கும் சென்னையில் 108வது வார்டில் டிசம்பர் 10 ஏரியா சபை எங்கு நடைபெறுகிறது என்று வார்டு அலுவலகத்திற்கு போன் செய்து கேட்டபோது அமைந்தகரையில் உள்ள மண்டல அலுவலகத்தில் 11 மணிக்கு நடைபெறும் என தெரிவித்ததாகவும் தாம் அதில் கலந்து கொள்ளவிருப்பதாகவும் தெரிவித்தார். ஏரியா சபையில் கலந்து கொள்பவர்கள் அது நடைபெற்ற தகவலை நம்பிக்கை செய்திக்கு அனுப்பி வைக்க வேண்டுகிறோம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
புதிய பாரதம் தலையெடுக்க புதிய தலைமை மலர வேண்டும். நேர்மையாளர் தீர நெஞ்ச நம்ப இயலும் நாணயத்தோர் தொண்டு செய்ய விரதம் பூண்டோர் தூயவர் அணி திரள வேண்டும். புதிய தலைமை மலர வேண்டும்.
புதிய பாரதம் தலையெடுக்க புதிய தலைமை மலர வேண்டும்.
தன்னலத்தை தள்ளி வைத்தே தாயகத்தின் நலன் விழைவோர் பதவி மோகம் சிறிதுமற்ற பண்பினர் அணி திரள வேண்டும். புதிய தலைமை மலர வேண்டும்.
புதிய பாரதம் தலையெடுக்க புதிய தலைமை மலர வேண்டும்.
அரச போகம் சூழ்ந்த போதும் அறத்தின் நெறியை மறந்திடாதோர் புகழுரைக்கே மயங்கிடாதோர் புனிதர்கள் அணி திரள வேண்டும். புதிய தலைமை மலர வேண்டும்.
புதிய பாரதம் தலையெடுக்க புதிய தலைமை மலர வேண்டும்.
வேஷம் பொய்மை தந்திரத்தால் கோஷத்தால் திசை திருப்பிடாதோர் விலைக்கு வாங்கிட இடம் கொடாதோர் வீரர்கள் அணி திரள வேண்டும்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.